Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை பற்றி எப்படி நினைக்கிறார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? அதை சொல்லத்தான் உன் இல்லம் தேடி உன் அப்பா நான் வந்து இருக்கின்றேன். இப்பொழுதுதான் உன் துணையின் வீட்டிற்கு சென்றுவிட்டு வந்தேன். அவருடைய மனதில் என்ன இருக்கின்றது என்பதை நான் அறிந்துவிட்டுத்தான் இப்பொழுது உன்னுடன் பேச நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணை உன்னை பற்றி மிக உயர்ந்த இடத்தில்தான் வைத்திருக்கின்றார். உன்னை பற்றி மிக உயர்வாகத்தான் அவர் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார். உன்னுடன் வாழ்ந்த நாட்கள் அனைத்தையும் அவர் மறக்கவே இல்லை தங்கமே. உன்னுடைய புகை படத்தை வைத்து கொண்டு தினமும் அடிக்கடி அவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். எப்போது நீ என்னுடன் வருவாய் என்ற ஏக்கம் அவருக்கு நிறையவே இருக்கின்றது தங்கமே. நீதான் இப்பொழுது முடிவு எடுக்க வேண்டும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் மற்றவர்கள் பாதிக்கப்படாமல் காயப்படாமல் இருக்க வேண்டும். உன் துணை உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னை உயர்வாகத்தான் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார். நீயும் அப்படித்தான் இருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் சில பேரின் பேச்சை கேட்டு நீயும் உன்னுடைய துணையும் பிரிந்து உள்ளீர்கள். அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழட்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். அவர்கள் அது சொன்னார்கள் இது சொன்னார்கள் என்று வேறு யாரை பேச்சையும் நீ கேட்காதே. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கு பிடித்த மாதிரி நீ தான் இருக்க வேண்டும். அதனால் ஒரு நல்ல முடிவை எடு தங்கமே. உன்னுடைய மனதில் இப்பொழுது ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கலாம். அந்த குழப்பத்திற்கு எல்லாம் ஒரே விடை நீ உன்னுடைய துணையிடம் சேர்வது மட்டும்தான். கூடிய விரைவில் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். கலங்காமல் சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.